நண்பர்களே, கஞ்சி. நான் வாழ்க்கையில் எந்த நோய் நொடியும் இல்லாத இருக்கேன்னா அதுக்கு கஞ்சி தான் காரணம். சீரியஸாக சொல்கிறேன். கஞ்சி, ஊறுகாய், லெமன் ஊறுகாய் இல்லை நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தால் கூட ஓகே. இல்லை சின்ன வெங்காயம், இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை. ஸோ அதனால் நல்லா தயிரை ஊற்றி கஞ்சை நல்லா பிணைஞ்சிட்டேன். பச்சை மிளகா உள்ளே போட்டு நல்லா பிணையணும். வாரத்துக்கு ஒரு 3 தடவை கஞ்சி குடிச்சிங்கன்னா, இல்லை டெய்லினாலும் கஞ்சி குடிங்க காலையில், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நான் இருந்துச்சுன்னா கஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா மதியத்துக்கு நான் கஞ்சி தான் குடிப்பேன். உண்மையில் சொல்கிறேன், ரொம்ப நல்ல ஒரு உடலுக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப பேர் குடிக்க மாட்டாங்க. எல்லோரும் லண்டனில் அமெரிக்காவில் பிறந்த மாதிரி கஞ்செல்லாம் குடிக்க பழக்கம் கிடையாது. தூக்கி நாய்க்கு, நாயே இப்போ கஞ்சி குடிக்க முடியாது. நாய் கஞ்சி குடிக்காது. அதெல்லாம் இப்போ சிக்கன் மட்டன் இருந்தால் தான் சாப்பிடும். இந்த பூனையே நம்ம எதாவது வச்சா சாப்பிடாது. அதுக்கு சிக்கனு, இது பொரிச்ச சிக்கனு கேட்குது பூனையே. அப்போ மனுஷால் என்ன கேட்கும்? கஞ்சி கேட்குமா? கஞ்சி குடிக்குமா? குடிக்காது. அங்கே பாருங்க, அப்படி இருக்கும். அப்படியே தயிரெலாம் போட்டு அந்த மாதிரிலாம் வைப்பேன். நல்லா பிணைஞ்சிட்டேன். இப்படிலாம் நீங்கள் பண்ணி குடிக்கிறது எவ்வளோ நல்லது தெரியுமா? ரொம்ப, அதாவது நான் என்ன சொல்கிறதுன்னா, கஞ்சி குடிக்கும் போதே உங்களுக்கு உடனே உங்களுக்கு உடம்பு அந்த தெரியும். சிலது உடம்பு சரியில்லைன்னா மாத்திரையை நீங்கள் போட்டால் தான் தெரியும். ஐயோ, இது உடனே சூப்பர், உடம்பு அந்த ஆரோக்கியமாக இருக்கும். நான் டெய்லி கஞ்சி குடிக்கேன் பாருங்கள். இந்த கஞ்சி குடித்து எடுக்கிறேன், உடம்பு பயிற்சி பண்ணுறேன். ஆனால் நல்லா இருக்குது. எல்லாமே பீஸா, பர்கர், ஏதோ என்னென்னமோ திங்கான் ஜிம்முக்கு போயிட்டு, அது கேடு உடம்புக்கு. அவன் படுத்துட்டோம்னா இப்படி தான் இருப்பான். ஜிம் போகிறான். கஞ்சி குடிச்சிட்டு நீங்கள் ஒழுங்காக தண்டால் அடிங்க, இது சுற்றுங்க, அப்படி அதெல்லாம் சுற்றுங்க, அப்படி அந்த மாதிரி இருக்கும் உடம்பு. சரியா? என்னடா இவன் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கேன், கஞ்சி குடிக்க முடியாது பாய்க்கிறியே. இல்லை இல்லை, அது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சேன். ஐஸ் இந்த இது சாரி தயிர் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அருமையாக இருக்கு. ஊறுகாய்.
என்னவா இதாண்டா கஞ்சி. மகிழ்ச்சியாக இருக்கும். உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா கஞ்சி குடிச்சா? ரொம்ப பிணைஞ்சிட்டேன். ஊறுகாய். மிளகா. என்ன மாதிரி இருக்க ஊறுகாய். மிளகா. ஊறுகாய்.
என்ன அழகாக இருக்குது. கஞ்சி குடித்தா என்னாலும் மறந்துடும். என்ன நடந்தாலுமே போங்கடா, கஞ்சி தான் முக்கியம். என் பொண்டாட்டி அடிச்சிட்டு இருக்கா, எடுக்க மாட்டேன். பூஜா பொண்டாட்டி. வாழ்க்கையில் யாருக்குமே செய்யக்கூடாது. கஞ்சி. ஆபா. நண்பர்களே, ரொம்ப நல்லா இருக்கு. கஞ்சி குடிக்கிறது அவ்வளோ மகிமை, புனிதமானது. நல்லா வடிஞ்சு கீழெல்லாம் கஞ்சி குடிச்சா அப்படியே பரலோகத்துக்கு போகலாம். பீஸா, பர்கரு, பஞ்சு குஞ்சு மாச்சி கல்ல காலை மீன் போட்டு சுத்தி சாப்பிட்டது நரகத்துக்கு தான் போகணும். அதனால தான் கஞ்சி குடிச்சிட்ருக்கேன். பழைய சாதத்தில் மிளகா போட்டு பிணைஞ்சி தயிர் ஒரு ரெண்டு கரண்டி தயிரை உள்ள ஊற்றி நல்லா நெய் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். தயிர்லையும் கஞ்சிலையும் குடிக்கும்போது நெய் ஊற்றினா வச்சுக்கலுங்க, அது நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் இப்போ. அப்படி குடித்த உடனே உடம்பு லெஃப்டா அப்படியே இந்த தூக்குற ஐயா அந்த மாதிரி இந்த மாதிரி வரும். உடம்பு அப்படி தலை தலைச்சிக்கிட்டு அப்படி வரும், அப்படியே தலையை ஆட்டிக்கிட்டு. அதான் கஞ்சி பவர். கஞ்சிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து நீண்ட நாள் உயிர் வாழ்வதற்கு ரொம்ப தகுதியானது கஞ்சி. பவர் ரொம்ப இனிமையாக இருக்கும். பார்த்தீங்களா, பல குரலை பேசுகிறேன்னா அது கஞ்சி தான் காரணம். விஜய், ரஜினி, சரத்குமார், அஜித்து, கமல் எல்லா குரலையும் என்னால் பேச முடியும். ரகுவீரன், அது கஞ்சி தான் காரணம். கஞ்சி குடிச்சா அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும்.
சரியா? இது உண்மையை சொல்கிறேன், இந்த கஞ்சியில் அவ்வளோ மகிமை, அவ்வளோ பவர். குடித்தோன்னு பார்த்தீங்களா உடம்பு அப்படியே அதான் கஞ்சி. எனக்கு கஞ்சி மட்டும் இருந்துச்சுன்னா நான் மதியமும் சாப்பிடுவேன், நைட்டும் சாப்பிடுவேன். அதுக்கு கஞ்சி நம்ம நைட்டு பொங்குறத காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிடலாம். அது நைட்டுக்கும் இருக்காது, ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜ் உள்ள தயிரெலாம் ஊற்றி நல்லா பிணைஞ்சி சொம்பில் ஊற்றி வச்சிட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். அப்படி அண்ணாந்து அடிக்கலாம். இதை அப்படி தான் பிணைஞ்சேன். ஆமாம், இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.
தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரியா? லைக் பண்ணுவீங்களா? பண்ண முடியலா? பண்ணுங்க. நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயக்குமார் ஜேகே.